சவுதி அரேபியாவில் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை Ramadan மாத பிறையை பார்க்குமாறு அதிகாரிகள் கேட்டுக்கொண்ட நிலையில இன்னைக்கு பிறை தென்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால இன்னைக்கு ஷபான் மாதத்தின் கடைசி நாள் என்றும் நாளை பிப்ரவரி 18 Ramadan மாதத்தின் முதல் நாளாக இருக்கும் அப்படின்னு சவுதி அரேபியாவின் பிறை பார்க்கும் கமிட்டி தெரிவிச்சிருக்காங்க. அதைத் தொடர்ந்து ஐக்கிய அரபு அமீரகத்திலும் இன்று பிறை தென்பட்டதாக அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. இஸ்லாமிய மாதங்கள் பொதுவாக 29 அல்லது 30 நாட்கள் நீடிக்கும். மேலும் Ramadan மாதம் இஸ்லாமிய நாட்காட்டியில் 9வது மாதமாகும். இது பிறை பார்ப்பதின் அடிப்படையிலேயே உறுதி செய்யப்படும். இந்நிலையில் இன்று பிறை பார்க்கப்பட்டதால் நாளை முதல் Ramadan நோன்பு தொடங்க உள்ளது. ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் சவுதி அரேபியாவையே தொடர்ந்து மற்ற வளைகுடா நாடுகளான குவைத், கத்தார், பக்ரைன் ஆகிய நாடுகளும் நாளை Ramadan முதல் நாளாக விரைவில் அறிவிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே நேரத்துல ஓமான் பிப்ரவரி 19ஆம் தேதி வியாழக்கிழமை Ramadan முதல் நாள் என ஒரு வாரத்திற்கு முன்பே அறிவிச்சது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.